அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி அமையப் போகிறது? புரட்டாசி மாதத்தில் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். புதனும் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறார். குரு வக்ரகதியில் திரும்புகிறார் என கிரகநிலைகளில் பல மாறுதல்கள் நடைபெற்றும் நடைபெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைவதால் இந்த தருணத்தில் பல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கழுத்துக்கு மேல் எவ்வளவோ பிரச்சனைகளை பல்வேறு கோணங்களில் சந்தித்து வரக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் கலங்காமல் நின்று எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வலுவான ஆற்றல் இந்த புரட்டாசி மாதத்தில் கிடைக்கிறது. மேலும் சிம்மராசிக்காரர்கள் விரும்பிய நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் இது என்பதை புரட்டாசி மாதம் உறுதிப்படுத்துகிறதுங்க. பல கிரகநிலைகள் சாதகமாக மாறியிருப்பது பல சிரமங்கள் குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, புதன் பயிற்சி, அதைவிட மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி என பல மாற்றங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் நடைபெற போகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த குரு மேஷ ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக இல்லை என்றாலும் கூட அவரது நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறைந்து நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை குரு பகவான் தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். சனி மகர ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சனியிடம் இருந்து பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படாது. இந்த தருணத்தில் அவர் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் பல நன்மை நிறைந்த விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவின் பயிற்சி நடைபெறுகிறது. இந்த புரட்டாசி மாதத்தின் பிற்பகுதியில் ராகு கேது பயிற்சியானது நடைபெறுகிறது. ராகு மீன ராசியிலும் கேது கன்னிராசியிலும் நுழைகிறாருங்க. இரண்டு இடங்களுமே ராகு கேதுவுக்கு சமபலம் பொருந்திய இடங்களாக பார்க்கப்படுகிறது. எனவே ராகு கேதுவின் பயிற்சி காரணமாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. மோட்சக்காரரும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளித்தரக்கூடிய ராகுவும் பயிற்சி அடைவது பல்வேறு விதமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாகவும், இதுவரை சந்தித்து வந்த பல சிரமங்கள், வேதனைகள், துன்பங்கள் போன்றவை மறைவதற்கான நல்ல ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்குதுங்க. அடுத்த ஒன்றரை ஆண்டுகள், இந்த மாதம் மட்டுமல்ல, எதிர்வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் ராகு மீன ராசியிலும் கேது கன்னிராசியிலும் சஞ்சரிப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக நிகழப்போகிறது. செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் இறுதியில் பெயர்ச்சி நடைபெறுகிறது. செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் கன்னிராசியை விட்டு விலகுவது பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியன் தன்னுடைய ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. ஆட்சி பலத்தை இழந்து கன்னிராசியில் சஞ்சரிக்க போகிறார். சூரியன் கன்னிராசியிற்கு வருவது சற்று விழிப்புணர்வுடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். அதிலும் இந்த தருணத்தில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சுக்கிரன் நல்ல பலன்கள் நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் நேர்கதியில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த மாதத்தின் இறுதியில் சுக்கிர பயிற்சியும் நடைபெறுகிறது. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்த பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்க. முற்பகுதியில் அவர் வக்ர நிவர்த்தி பெற்றதற்கு பிறகு நல்ல பலன்கள் பொருளாதார ரீதியாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. புதனை பொறுத்த வரைக்கும் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவரது சொந்த ராசியில் முழு ஆட்சி பலம் பெறுவதோடு உச்சம் பெற்று சஞ்சரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. எனவே புதன் உச்சம் பெறுவதால் பல்வேறு விதமான சிரமங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு நிச்சயமாக அவை அனைத்தும் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க புதன். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சந்திராஷ்டம தினங்கள்ல திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எனவே அந்த தருணங்கள்ல மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சந்திரன் இருப்பார். இப்படி இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைய போகிறது என்று பார்க்கும்போது
குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி குடும்பஸ்தானத்திற்கு மாறியிருப்பது, அவருடன் இணைந்து புதன் சஞ்சரிப்பது போன்ற அனைத்துமே குடும்ப ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒற்றுமையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வக்ரகதியில் குரு திரும்பினாலும் சனி மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் சொந்தமாக நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான பாதிப்புகள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் திருப்தியாக உத்தியோகம் ரீதியான விஷயங்கள் அமைய போகிறது. உத்தியோக ரீதியாக இதுவரை சந்தித்து வந்த அலைச்சல், சிரமம் போன்ற அனைத்தும் குறையுங்க.
கழுத்துக்கு மேலே சக ஊழியர்களால் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து ஒரு சுமூகமான சூழ்நிலை நிர்வாகத்தினர் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. மனதிற்கு நிம்மதி தரக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகள் அமைவது பல சிறப்பு மிக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபம் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தபடியே விற்பனை அதிகரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான புதிய பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்தக்கூடிய யோகமும் மிக அபரிவிதமாக இருப்பதால் தொழில் வியாபார ரீதியான விஷயங்கள்ல அசூர வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. வருமானம் உயரக்கூடிய வாய்ப்பு புரட்டாசி மாதத்தில் நிச்சயம் உண்டு. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அதிருப்தியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் திருப்தியாக மாறும். ராசியின் அதிபதி சுக்கிரன் உள்ளிட்ட கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. சிரமங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் செவ்வாய் மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடத்திற்குள்ளும் நுழைய போகிறாருங்க. எனவே இந்த மாதம் முழுவதுமே புரட்டாசி மாதம் முழுவதுமே நன்மைகள் அதீதமாக எதிர்பார்க்கலாம். விளைச்சல் திருப்திகரமாக அமையும். பழைய கடன்கள் தொல்லை விலகும். விவசாயத்துறை ரீதியாக புதிய நிலம் வாங்கக்கூடிய முயற்சியில காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கால்நடை வளர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த பெண்மணிகளுக்கு மிக சிறந்த மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் அளிக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறார். குரு வக்ரகதியில் திரும்பினாலும் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சனி இருக்கிறார் என பல கிரகநிலைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கப் போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள புரட்டாசி மாதத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு.